அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பன்னிரண்டு, நடுவு நிலைமை, குறள் நூற்றி பதினாறு. கெடு வல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடு ஒரீ அல்ல செயின். மீண்டும் சொல்லுகிறேன், கெடு வல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடு ஒரீ அல்ல செயின். நேர்வழி தவறினால் கெடுதல் நிச்சயம். சொற்பொருள்: கெடு வல்யான் தான் கேடு அடைவேன் என்பது அறிகதன் அறிந்து கொள்க, நெஞ்சம் மனசார, நடு ஒரீ என அளபடை செய்திருக்கிறார். நடுவு நிலை செய்வார்க்கு அல்ல இல்லாமல், செய்யின் செயல் ஆதலின். அதாவது பொருள் பாருங்க, மனசார நடுவு நிலையை விட்டுவிட்டு ஒருவன் அநீதி செய்ய விரும்பினால் அதுவே அவன் கெடப்போவதற்கு அறிகுறி என்று வள்ளுவர் முன் ஆய்ந்து சொல்லுகிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு கூட்டு குடும்பம் இருந்தது. அந்த கூட்டு குடும்பத்தில் அண்ணன், தம்பி, அவர்களின் மனைவிகள், பிள்ளைகள் வாழ்ந்து வந்தார்கள். இவற்றில் அண்ணனும் தம்பியும் மேற்கு மலை தொடர் தொடரில் உள்ள காடுகளுக்கு சைக்கிளில் சென்று காய்ந்த விறகுகளை வெட்டி அதை முடிச்சு போட்டு இருவரும் தனித்தனியே வீடு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். மறுநாள் காலையில் அதை விறகு கடைகளில் எடை போட்டு விற்று பணமாக கொண்டு வருவார்கள். ஆனால் எப்பொழுது பார்த்தாலும் தம்பியின் விறகு கட்டுகளே அதிக எடை உடையதாக இருக்கும். அவனுக்கு லாபமும் அதிகம் இருக்கும். இதை பார்த்த அண்ணனின் மனைவி தன் கணவரிடம் இதை சொல்லி குறைபட்டு கொள்வாள். அண்ணன்காரனுக்கும் சற்று அவமானமாக இருந்தது. அதேபோல் இருவரும் தனித்தனி சைக்கிளில் காடு சென்றார்கள். விறகு வெட்டினார்கள். தம்பியின் விறகு கட்டு அதிகமாக தெரிந்தது. அண்ணனுக்கோ அதிகமாக சைக்கிளில் ஏற்றி கொண்டு வர முடியவில்லை. வீடு வந்து சேர்த்தனர். இரவு ஆகியது. அண்ணனின் மனைவிக்கோ பேராசை வந்தது. இரவில் யாருக்கும் தெரியாமல் கொழுந்தனின் விறகு கட்டுகளில் நடுப்பகுதியில் கனமான கட்டைகளை உருவி தன் கணவன் கட்டுக்குள் வைத்தாள். மறுநாள் விறகு கடை சென்று எடை போட்டதும் அண்ணனின் விறகு எடை கூடியது. அண்ணன் மனைவி மிகவும் மகிழ்ந்தாள்.
இது நாளுக்கு நாள் நடைபெற்றது. ஒரு நாள் தம்பி மனைவி இரவில் நடப்பதை கவனித்துவிட்டு தன் கணவரிடம் கூறினாள். தம்பி சொன்னான், ஐயோ பாவம், அண்ணன் குடும்பம் தானே, எடுத்துக்கொள்ளட்டும் என விட்டு கொடுத்தான். திடீரென ஒரு நாள் அண்ணன் மனைவி இரவில் அலறினாள், கத்தினாள். எல்லோரும் எழுந்து வெளிச்சத்தை போட்டு பார்த்தார்கள். விறகு கட்டுக்குள் இருந்த கண்ணாடி விரியன் பாம்பு அவளை கடித்து விட்டது. ஆஸ்பத்திரியில் அண்ணன் மனைவி. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.